ஹாய் எவ்ரிவன், பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் மென்ஸ் ஹாக்கியில் வந்து இந்திய அணி வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் பிரான்ஸ் மெடல்னு சொல்லலாம். லாஸ்ட்டு டோக்கியோ ஒலிம்பிக்கில் வந்து பிரான்ஸ் வின் பண்ணோம். தற்போது மீண்டும் வந்து இந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் வந்து பிரான்ஸ் வின் பண்ணியிருக்கு இந்திய அணி. ரொம்பவே வந்து நல்லா ஃபார்மில் இருந்தாங்க. நான் எக்ஸ்பர்ட்டை வந்து கோல்டு வின் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி செமிஃபைனலில் வந்து ஜெர்மனி கூட வந்து லாஸ் பண்ணிட்டாங்க. நம்ம லாஸ்ட்டு டோக்கியோ ஒலிம்பிக்கில் வந்து ஜெர்மனியை வீழ்த்தி தான் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணோம். தற்போது ஜெர்மனி வந்து அதுக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. பிரான்ஸ் மெடல் மேட்ச்சில் பார்த்திங்கன்னா இந்திய அணி வந்து ஸ்பெயினை வந்து வீழ்த்தி பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்ல ஃபார்மில் இருந்தாங்க இந்திய டீம். ஏன்னா நம்ம ஆஸ்திரேலியாவை வந்து வீழ்த்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து ஆஸ்திரேலியா வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோம். நல்ல ஃபார்மில் இருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மென் அண்ட் விமன் போத்து வந்து நெதர்லாந்து தான் சாம்பியனு. மென்ஸும் கோல்டு மெடல் வந்து நெதர்லாந்து தான், விமென்ஸும் வந்து கோல்டு மெடல் வந்து நெதர்லாந்து தான். Okay friends, thank you.